மக்கள், இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, ஒரு குரூப் ஒன்று சீரியஸாக உள்ளே இறங்கியிருக்குங்க. நீங்கள் கூட நெட்டில் இந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. சில இளம் பேச்சாளர்கள் விஜயண்ணாவை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க, சில கேள்விகளை கேட்குறாங்க. திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்படும் போது 18 மணி நேரம் களத்திலிருந்து மீட்பு பணி பார்த்தவருங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். எங்கள் அண்ணன் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது விஜய் அண்ணா பார்த்தீங்கன்னா நடிகையோட கல்யாணம் தான் முக்கியம்னு சொல்லி தனி விமானத்தில் போறாருங்க. யாரு மக்களுக்கானவங்க, சிந்திங்க மக்களே அப்படிங்கிற ஒரு வார்த்தையாக இருக்கட்டும். எங்கள் அப்பா ஸ்டாலின் ஐயா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவைப்படுற நலத்திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 2-3 திட்டம், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாமுமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வாசகங்களை பெரிய லெவலில் அப்படியே தூவிக்கிட்டு போறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு மீட்டிங் கூட வச்சிருக்காங்க போல, 2 நாள் கருத்தரங்கம். அந்த கருத்தரங்கத்தில் சொல்லிக் கொடுத்த சில தகவல்களை பெரிய லெவலில் பொதுவெளியில் கக்கிட்டு இருக்காங்க இந்த இளம் பேச்சாளர்கள். எனக்கு என்ன ரொம்ப கோபமும் வருத்தம்னா, 2K kids, இந்த வீடியோ பண்ணுற நான் 2K kids, அந்த இளம் பேச்சாளர்கள் பெரிய லெவலில் 2K கிட்ஸாக தான் இருக்காங்க. எப்படிங்க டிஎம்கே சப்போர்ட் பண்ணுறீங்க? எனக்கு அதான் பிரதானமான கேள்வியாக இருக்குது. இந்த 2 நாள் மீட்டிங்கில் நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்தாங்கல்ல. இப்போ நான் உங்களுக்கு 5 கேள்வி கேட்குறேன். எல்லாருக்குமான அரசு தான் இந்த அரசு, எல்லாம் எல்லாருக்கும் அப்படிங்கிறதான் அந்த அரசோட கோட்பாடு இந்த மீட்டிங்கில் சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல. இப்போ நான் 5 விஷயத்தை கேட்குறேன். இந்த 5 விஷயத்துக்கு ஏன் இந்த அரசு ஆதரவாக இருக்குது? இந்த 5 விஷயத்தில் ஏன் அந்த அரசு பக்கபலமாக இல்லை? இந்த 5 விஷயத்தை மட்டும் இந்த வீடியோவில் நான் கேட்குறேன். இதற்கு பதில் இருந்தால் இந்த இளம் பேச்சாளர்கள் தொடர்ச்சியாக டிஎம்கேவை ஆதரிங்க. நான் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். நடுநிலை அப்படிங்கிறது நடுவில் நிற்கிறது கிடையாது, சரியான பக்கம் நிற்கிறது. அந்த வகையில் நாங்கள்லாம் சரியான பக்கம் நிற்கிறோம். இளம் பேச்சாளர்களே, நீங்கள் சரியான பக்கம் நிற்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு பிரதானமான கேள்வியை உங்கள் முன்னாடி வச்சுட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இந்த கவர்மெண்ட் வந்து எல்லாரும் எல்லாருக்கும் அப்படிங்கிறத பெரிய லெவலில் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம், இந்த கவர்மெண்ட் ஏன் தொடர்ச்சியாக விவசாயிகளுக்கு எதிராக இருக்குது? ஒரு விஷயம் கேட்குறேன். பரந்தூரில் அந்த விமான நிலையம் வேணான்னு சொல்லி விவசாயிகள் எவ்வளோ தூரம் போராடுறாங்க. அந்த விவசாயிகளை பார்த்தீங்கன்னா அந்த சமூக விரோதிகள் மாதிரி ஏன் சித்தரிக்கிற முயற்சி? அந்த போராட்டத்துக்கு இப்போ வரைக்கும் ஏன் இந்த கவர்மெண்ட் செவிசாய்க்காமல் இருக்குது? ஏங்க இந்த இடத்துல பண்ணுறீங்க, வேணாங்க, இவ்வளோ விவசாய நிலங்களை அழிக்க வேணாங்க, அதற்கு பதிலாக மாற்று ஏற்பாடுகள் இவ்வளோ இருக்குன்னு சொல்லி அந்த பகுதி மக்களே கவர்மெண்ட்டுக்கு ஆலோசனை கொடுக்குறாங்க. கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பெரிய பெரிய தலைவர்களை கூட்டிகிட்டு வந்து தங்களோட எதிர்ப்பை பதிவு செய்கிறாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துகிறாங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளோ எக்ஸ்ட்ரீமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு வந்து தினசரி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களோட குரலுக்கு ஏன் இந்த கவர்மெண்ட் இப்போ வரைக்கும் செவிசாய்க்கல? அடுத்தடுத்து அந்த ப்ராஜெக்ட்ல ஏன் போய்கிட்டே இருக்காங்க? இந்த கவர்மெண்ட் ஏன் அறம் சார்ந்து விவசாயிகள் பக்கம் இங்கே நிற்கலை அப்படிங்கிறது என்னுடைய முதல் கேள்வி. எங்கள் அண்ணன் விஜய் அண்ணன் கேட்ட மாதிரி இன்னொன்று ஒரு விஷயத்த சொல்கிறேன். டங்ஷனில் அந்த நிலம் பாதிக்கப்படுறது, விவசாய நிலம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி தானே ஒரு மிக முக்கியமான முடிவெடுத்தீங்க. அங்கே ஒரு நிலைப்பாடு, இங்கே பரந்தூரில் மட்டும் விமான நிலையம் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் பாதிக்கப்படலாமா? அங்கேயும் விவசாய நிலம் பாதிக்கப்படக்கூடாதுன்னா இங்கேயும் பாதிக்கப்படக்கூடாது தானே? ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு இந்த விவசாயிகள் விஷயத்தில் அப்படிங்கிற முதல் கேள்விக்கு இந்த இளம் பேச்சாளர்கிட்ட பதில் இருக்கா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இளம் பேச்சாளர்களே, நீங்கள் விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கீங்க அப்படிங்கிற மாய தோற்றத்தை கிரியேட் பண்ணுறீங்க.
அப்படிப்பட்ட போராட்டம் செய்கிற விவசாயிகள் மேலே எவ்வளவு குண்டாசை இந்த கவர்மெண்ட் போட்டிருக்கு அப்படிங்கிறதும், மிக கடுமையான எதிர்ப்பு வந்த பிறகு அந்த குண்டாசை வாபஸ் வாங்கின கதையும் இந்த தமிழகத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது விஷயம். மூணாவது பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு பார்த்தீங்கன்னா விவசாய ரீதியான பொருட்கள் தேவைப்படுது. விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு தேவைப்படுற அந்த பொருட்களை பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணுறாங்க. ஆனால் விவசாயிகள் ஏன் தொடர்ச்சி அழுதுகிட்டே இருக்காங்க? அவங்களுக்கு ஏன் போதுமான வருமானம் இல்லை? ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆகுது. தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஒரு விவசாயி ஏன் ஒரு பணக்காரனா இங்கே ஆகக்கூடிய முயற்சியில ஏன் இந்த கவர்மெண்ட் இறங்கலை? நாலாவது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இந்த நெல் மணிகள் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. மாவட்டம் தோறும் இந்த நெல் மணிகளை பெரிய லெவலில் அந்த விவசாயிகள் உற்பத்தி பண்ணி அரசோட அந்த காப்பகத்துக்கு கொண்டு வருவாங்க. அந்த இடத்துல அந்த நெல் இவ்வளோ தூரம் நாறுது, அதை ஏன் இந்த கவர்மெண்டால தடுக்க முடியல? அந்த விவசாயி அப்படிங்கிற இடத்துல எல்லோரும் எல்லாருக்கும் சொல்றீங்க, ஏன் இந்த விவசாயியை உங்க குரூப்பில் சேர்த்துக்கவே மாட்டீங்க அப்படிங்கிறது என்னுடைய பிரதானமான முதல் கேள்வியா இருக்கு. இளம் பேச்சாளர்களே இதற்கு பதில் இருக்கா? ரெண்டாவது, எல்லோரும் எல்லாருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ச்சியாக சொல்றீங்க, ஏன் தொழிலாளர் வர்க்கத்துக்கு தொடர்ச்சியாக எதிராகவே இருக்கீங்க? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆசிரியர்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? பெரிய லெவலில் அரசு ஊழியர்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, சொன்னீங்களே ஏன் செய்யலை அப்படிங்கிற கேள்வியை அவங்க தொடர்ச்சியாக கேட்குறாங்க. போராட்டத்துக்கு போனால் உன் மேலே வழக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த தொழிலாளர் வர்க்கத்துக்கு எதிராக ஏன் நிற்கிறீங்க அப்படிங்கிறது என்னுடைய பிரதானமான முதல் கேள்வி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அந்த சொத்துக்கள்லாம் பதிவு செய்வாங்க பார்த்தீங்களா, ஆஃபீஸு, அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க முகூர்த்த நாளில் வரணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. அவங்கள்ட்ட பெரிய லெவலில் கலந்தாலோசிக்காம அவங்க வேலைக்கு வந்தாதான் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்கள வேலைக்கு வர வச்சு பெரிய லெவலில் குடைச்சல் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க பணி புறக்கணிப்பு அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை கையில் எடுத்து அதுக்கப்புறம் அதுலேருந்து பேக் அடிச்சிங்களே ஏன்? ஸோ ஒரு தொழிலாளர்கள் இன்னைக்கு வேலைக்கு வாப்பா, இன்னைக்கு வேலைக்கு வரவேணா, நம்ம பார்த்தீங்கன்னா சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கோம், முகூர்த்த நாளில் பதிகிறாங்க, நம்ம இப்படி செய்யுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களோட கலந்தாலோசனை பண்ணாமல் அவங்கள வேலைக்கு வந்தே ஆகணும்னு சொல்லி அவங்க பொது வெளியில் உங்கள் மேலே எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்களே, இதெல்லாம் ஏன் உங்கள் கவனத்துக்கு வரல அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக உங்கள் எல்லாருக்குமே நல்லா ஞாபகம் இருக்கும், 12 மணி நேரம் வேலை அப்படின்னு சொல்லி யாரையுமே கலந்தாலோசிக்காம கார்பரேட்டுகளுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரே கோரிக்கைக்காண்டி தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் 12 மணி நேரம் வேலை செய்கிற ஒரு மசோதாவை நிறைவேற்றி அந்த மசோதாக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்பு வந்த பிறகு பேக் அடிச்சாங்க. இந்த கவர்மெண்ட் எல்லோரும் எல்லாருக்கும் அப்படிங்கிற பேட்டர்னில் பெரிய லெவலில் இயங்குதா? நாலாவது பார்த்தீங்கன்னா ஒரு சாம்சங் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிற்சங்கம் வைக்கணும். ரொம்ப சிம்பிளான விஷயம். ஒரு தொழிற்சங்கம் வைக்கிறதுக்கு அந்த தொழிலாளர்கள் எவ்வளோ தூரம் போராட வேண்டிய சூழல் இந்த தமிழகத்தில் நடந்துச்சு. இந்த விவசாயிகளுக்கு முன்னாடி நான் சொன்னபடி ஆதரவாக இல்லை, தொழிலாளர்களுக்கும் நான் தொடர்ச்சி அந்த மாதிரி பட்டியலிட்டு போட்டுக்கிட்டே போகலாம். நீங்கள் தொழிலாளர்களுக்கு எவ்வளோ குடைச்சல் கொடுக்குறீங்கன்னு சொல்லி விவசாயிக்கும் ஆதரவாக இல்லை, தொழிலாளருக்கும் ஆதரவாக இல்லை. அப்போ நீங்கள் எதுக்கு தான் ஆதரவாக இருக்கீங்க? அப்போ நீங்கள் ஊழலுக்கு எதிரானவங்களா இருக்கீங்களா? இந்த ரெண்டு விஷயத்துக்கு ஆதரவாக இருக்க வேண்டிய ஒரு கவர்மெண்ட் ரெண்டு விஷயத்துக்கு ஆதரவாக இல்லை. அப்போ இந்த ஊழலுக்கு ஒரு கவர்மெண்ட் எதிராக இருக்கணும், அதையாவது நீங்கள் ஒழுங்காக செய்கிறீங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதையும் இந்த கவர்மெண்ட் ஒழுங்காக செய்யறதில்லை. செந்தில் பாலாஜி அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காருங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போய் கிட்டத்தட்ட 400 நாட்கள் மேலே நீதிமன்ற காவலில் சிறையில் இருந்த ஒருத்தரை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அதிகாரத்தில் வைக்கக்கூடிய முயற்சியை தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உச்சநீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டும் ஏன் முதலமைச்சருக்கு சூடு சொரணை இந்த விஷயத்தில் வரல அப்படிங்கிறது என்னுடைய பிரதானமான கேள்வி. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஏராளமான ஊழல் நடந்துச்சு. நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு அந்த ஊழல் அத்தனையுமே விசாரித்து எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்து மக்களோட அந்த வரி பணத்தை சேஃப்டி பண்ணுவோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எத்தனை அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தீங்க அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது கேள்வி. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணீங்க, உங்கள் அமைச்சரவையில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரேண்டமாக ஒரு ஃபோன் காலில் ஒரு 30,000 கோடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெரிய லெவலில் பொதுவெளிக்கு கொண்டு வந்து வச்சுட்டார். என் குடும்பத்தோட சம்பாத்தியத்தை எப்படா நீ வெளியே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அவர் ஊழலை வெளிப்படுத்தின ஒரே காரணத்துக்காண்டி அமைச்சரவையில் கடைசி இடத்துக்கு முன்னாடி இடத்துக்கு தூக்கி போட்டீங்களே, அவ்வளவு பெரிய சிறந்த நிர்வாகி பிடிஆர் அவர்களை ஏன் புறம் தள்ளுறீங்க? இப்போ வரைக்கும் கட்சி நிகழ்வுல அவர் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காரு. இப்போ வரைக்கும் தகுதியும் திறமையும் இருந்து ஒரு ஆடியோல உண்மையை பேசணும், அது ஊழல் சம்பந்தப்பட்ட உண்மையை பேசணுங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அவரை இப்போ வரைக்கும் கீழ்நிலையிலே வச்சிருக்கீங்களே ஏன்? நாலாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் ஒரு ஊழல் வழக்கில் தண்டனை கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி டாஸ்மார்க் வழக்கில் எவ்வளவு குட்டிக்கரணங்கள் போடுறீங்க அப்படிங்கிறத நாங்கள் பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு இந்த டாஸ்மார்க் விஷயத்தில் நீங்கள் ஊழல் பண்ணலன்னா அந்த வழக்கை நேரடியாக நீங்கள் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சந்திக்க வேண்டியதானே. எதற்கு பின்னாடி புறமுதுகு காட்டி பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க, மாநில சுயாட்சி, இப்படிப்பட்ட சில விஷயங்களை போட்டுவிட்டு இந்த டாஸ்மார்க் ஊழல்லேருந்து நீங்கள் பெரிய லெவலில் வெளியே வர்றதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத நாங்கள் தொடர்ச்சியாக ஆவணப்படுத்திக்கிட்டே இருக்கோம். கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஊழல் அப்படிங்கிறது கரை புடந்தோது மண்ணில் ஆரம்பிச்சு, டாஸ்மார்க்கில் ஆரம்பிச்சு, ஆவினில் ஆரம்பிச்சு, பெரிய லெவலில் ஏழைகள் உடுத்தக்கூடிய ரேஷன் புடவைகளில் ஆரம்பிச்சு, இந்த கவர்மெண்ட்ல நகராட்சி நிர்வாகத்தில் ஆரம்பிச்ச ஊழல் ஆரம்பிச்சு, மாநகராட்சி, நகராட்சி, கீழே இருக்கக்கூடிய ஊராட்சின்னு சொல்லி மேலேருந்து கீழே வரைக்கும், தலைமையிலேருந்து கீழே இருக்கக்கூடிய தொண்டர் வரைக்கும் தொடர்ச்சியாக ஊழல் செயல்பாட்டில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்களே. ஊழலை எதிர்ப்பு அப்படிங்கிறத வச்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த நீங்க ஊழலுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கல, நீங்களும் ஊழலை இப்போ வரைக்கும் குறைக்காம இருக்கக்கூடிய தேவை என்ன இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய மூணாவது பிரதானமான கேள்வி. இளம் பேச்சாளர்களே, இந்த விஷயங்கள்லாம் உங்களை வந்து சேர்ந்துச்சா அப்படிங்கிறது இங்கே நான் ஸ்டாப் பண்ணி கேள்வி கேட்குறேன். ஏன்னா நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு முகத்தை மட்டும்தான் காட்டுவாங்க, ஆனால் இவங்களுக்கு மொத்தம் ரெண்டு முகம் இருக்கு. ஒரு முகம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆட்சிக்கு முன்னாடி ஒரு முகத்தை காட்டுவாங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு முகத்தை காட்டுவாங்க. மாதம் ஒரு முறை மின்கட்டணம் எடுப்போங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆகியும் அதற்கான டெண்டரை போடுவாங்க, கேன்சல் பண்ணுவாங்க, மறுபடியும் போடுவாங்க, மறுபடியும் கேன்சல் பண்ணுவாங்க, ஆனால் அதை செய்யவே மாட்டாங்க. பிரதமர் மோடி அவர்களே, ஏன் மானிய விலையை கேஸுக்கு வந்து நீங்கள் வந்து அதிகப்படுத்தாமல் இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தை கேட்பாங்க. எப்போ நீ தேர்தல் அறிக்கையில் ஒரு மானியம் சொன்னியா, அது என்னாச்சுன்னு கேள்வி கேட்டால் இப்போ வரைக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா வலுக்கட்டாயமாக ஊராட்சிகள் நகராட்சிகளோட இணைக்கக்கூடிய ஒரு முற்போக்கான விஷயத்தை செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் அந்த மக்களோட அனுமதி இல்லாமல் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இடைஞ்சல் கொடுத்து குடைச்சல் கொடுத்து அவங்கள பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நகராட்சியில் இணைக்கக்கூடிய ஒரு வேலையை பார்ப்பாங்க.
ஏன்னா நகராட்சியில் ஒரு ஊராட்சி வந்து நகராட்சியில் இணைஞ்சா நிலத்தோட ரேட்லாம் ரொம்ப அதிகமாகும். அதன் மூலமாக 10 ரூபா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத பெரிய லெவலில் யோசிப்பாங்க, பெரிய லெவலில் பார்ப்பாங்க. ஸோ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் வந்து கொரோனா சமயத்தில் திறக்கலாமா, டாஸ்மார்க்னால இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கனிமொழி அப்படிங்கிற ஒரு அக்கா வந்து அந்த கட்சியில் பேசியிருப்பாங்க. இப்போ வரைக்கும் அந்த டாஸ்மார்க் விஷயத்தில் என்ன முடிவெடுத்தாங்க, அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த பதிலும் எதுவுமே கிடையாது. ஸோ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எதற்கு எதுக்கெல்லாம் போராட்டம் பண்ணாங்களோ ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் அந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை அத்தனையுமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வரைக்கும் இந்த இரட்டை நிலைப்பாடு, இரட்டை நாக்கு அப்படிங்கிற விஷயத்தை இவங்க மாற்றிக்கவே மாட்டாங்க. நீட் ரகசியம் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அதிகாரத்துக்கு வருவாங்க. வந்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டு எப்பா நீட்டுக்கு என்னப்பா பண்ணலாம், இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லி நம்மள்ட்டே ஆலோசனை கேட்பாங்க. எப்பா உன்கிட்ட தான் ஆலோசனை இருக்குன்னு அதிகாரத்துக்கு வந்த அப்படின்னு கேட்டால் இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை, இப்போ என்ன பண்ணலாம், இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் என்ன பண்ணலாம், நீங்களே சில ஆலோசனைகளை கொடுங்கன்னு சொல்லி நம்மள்ட்டே ஆலோசனைகள் கேட்பாங்க. ஸோ கொடுக்கப்பட்ட வாக்குறுதியில் ஒவ்வொரு மேடைக்கும் 80%, 70%, 90% சொல்லி எவ்வளோ வாக்குறுதி கொடுத்தோங்கிற புரிதலே கிடையாது. எவ்வளோ கொடுத்துருக்கோம், எவ்வளோ நிறைவேற்றிருக்கோங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான கணக்கு இல்லாமல் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம், எல்லாத்தையும் செஞ்சுட்டோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்காதே செஞ்சுட்டோம்னு சொல்லி வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் எதையுமே நிறைவேற்ற முடியாமல் நிதி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி இந்த கவர்மெண்டோட பாலிசி எதுவுமே புரியாம வாய்க்கு வந்த வாக்குறுதியை கொடுத்துப்புட்டு நிறைவேற்ற முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைவேற்ற முடியாம தவிக்கிற அப்படிங்கிற கேள்வி கேட்டா இல்ல இல்ல நாங்க நிறைவேற்றிடுவோம், நிறைவேற்றி தீர்த்துருவோம், கண்டிப்பா பண்ணிடுவோம், இன்னைக்கு இல்லப்பா நாளைக்கு பண்ணிடுவோம், நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு பண்ணிடுவோம்னு சொல்லி பெரிய லெவல்ல ஒரு பொய்களை வச்சு இந்த அதிகாரத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. விவசாயிக்கு எதிராக இருக்காங்க, தொழிலாளர் வர்க்கத்துக்கு எதிராக இருக்காங்க, ஊழலுக்கு எதிராக இருக்கேங்கிற பேர்ல தொடர்ச்சியாக ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு முகத்தை மட்டும்தான் இளம் பேச்சாளர்கள் உங்கள்கிட்ட காமிச்சாங்க, இவங்களுக்கு ரெண்டாவதா ஒரு முகம் இருக்கு. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்க அண்ணன் பார்த்தீங்கன்னா நிரந்தர தீர்வை தொடர்ச்சியாக நகர்த்தி கொண்டு போறாங்க. அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக எந்த பிரச்சனையாவது நிரந்தரமாக தீர்த்திருக்கா? கச்சத்தீவு விஷயத்தில் ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதி தொடர்ச்சியாக கொடுக்கும். இந்த பிரச்சனையில் உங்களால் தான் கச்சத்தீவு கைவிட்டு போயிடுச்சுங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. அதை மீட்க என்ன நிரந்தர தீர்வு இருக்கு? இது என்னோட முதல் கேள்வி. மாநில கல்விக் கொள்கையை வலுப்படுத்துவேன் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னீங்க, ஒரு கமிட்டி போட்டீங்க. அந்த கமிட்டி இப்போ வரைக்கும் ஏன் அறிக்கையை சப்மிட் பண்ணாமல் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது கேள்வி. அது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் காலநிலை மாற்றம் அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனையை தமிழ்நாடு எதிர்கொண்டுகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை சரியா கையாளுறதுக்கு நம்மள்ட்ட என்ன நிரந்தர தீர்வு இருக்கு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த காலநிலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்ல போனால் கடலூர், சென்னை போன்ற 4 மாவட்டங்கள், நாகப்பட்டினம், இன்னொன்று ஏதோ ஒரு மாவட்டம், மொத்தம் அந்த 4 மாவட்டங்கள் பெரிய லெவலில் தொடர்ச்சியாக பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பெரிய லெவலில் இருக்கு. இந்த 4 மாவட்டத்துக்கு என்ன சிறப்பான திட்டங்களை முன்னெடுத்தீங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிச்சயமாக அதுக்கு பதில் இல்லை. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கடலூர் பாதிக்கப்படும், அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை வெள்ளம் சூழ்ந்தனுன்னு சொல்லி சென்னை பாதிக்கப்படும். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய ஏரியா, அங்கேருந்து வர்ற தண்ணி அத்தனையுமே இங்கே தான் வரும். ஸோ இந்த பிரச்சனை அத்தனையுமே சால்வ் பண்ணுறதுக்கு இவங்கள்ட்ட எந்த நிரந்தர தீர்வும் கிடையாது. அரசு அலுவலகங்களை ஊழலை ஒழிக்கிறதுக்கு என்ன நிரந்தர தீர்வுன்னு கேட்டால் அதற்கும் இவங்களுக்கு பதில் கிடையாது.
அரசூழியர்கள் ஒரு பக்கம் ஊழல் வாங்கிட்டே இருக்காங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்கள பிடிச்சிக்கிட்டே இருக்கு. சில பேரை பிடிக்குது, சில பேரை பிடிக்கல. ஆனால் பிடிக்குதுன்னு வச்சுக்கிட்டா கூட இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு, இந்த அரசூழியர் ஊழல் பண்ணக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என்ன ஐடியா வச்சிருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இளம் தலைமுறை பெரிய லெவலில் போதையை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. இந்த இளம் தலைமுறையை தடுத்து நிப்பாட்டி இந்த பக்கம் நகர்த்துறதுக்கு நம்மள்ட்ட என்ன சிறத்திட்டம் இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதற்கும் எந்த பதிலும் கிடையாது. ஸோ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கு தேவைப்படுற பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு ஒவ்வொரு நிரந்தர தீர்வுகள், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்லா யோசிச்சு பார்த்தா ஒரு நிரந்தர தீர்வு இருக்கும். அந்த நிரந்தர தீர்வை நோக்கி இதுவரைக்கும் திமுக பயணிச்சதே கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை நான் ஒத்துக்கிறேங்க, ஆளுநருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு போட்டு ஆளுநருக்கு காலக்கெடு அப்படிங்கிற அந்த நிரந்தர தீர்வை பெரிய லெவலில் திமுக நகர்த்தி கொண்டு போயிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்குமே நிரந்தர தீர்வை நோக்கி இந்த கவர்மெண்ட் இதுவரைக்கும் நடந்ததே கிடையாது, நகர்த்தி கொண்டு போனதே கிடையாது. எங்க அண்ணன் அறிக்கை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்து பார்ப்பாரு, அந்த பிரச்சனை இருக்கக்கூடிய அத்தனை கோணங்களையும் பார்ப்பாரு. பார்த்துவிட்டு இந்த பிரச்சனைக்கு இது நிரந்தர தீர்வு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிரச்சனையும் நான் ஆட்சியில் இருந்தால் எப்படி சால்வ் பண்ணுவேன்னு சொல்லி தொடர்ச்சியாக தன்னுடைய அறிக்கைகள் மூலமாக சால்வ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ நிரந்தர தீர்வுகளை நோக்கி நகரக்கூடிய தலைவராக இருக்காரு. இனிமே வரப்போற பிரச்சனையை ஒரு தலைவர் தீர்க்கணும், வந்த பிரச்சனை இனிமேல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்கோ அதை நோக்கி ஒரு தலைவர் போகணும். இது ரெண்டையுமே இந்த திமுக அரசு இது வரைக்கும் செஞ்சது கிடையாது. ஸோ நான் முன்னாடி சொன்னபடி இந்த 5 விஷயங்கள்ல திமுகவோட நான் முரண்பட்டிருக்கேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 18 மணி நேரம் மீட்பு பணி செஞ்சார்னா அதுக்கு தாங்க அவருக்கு ஓட்டு போட்டு துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. வேலைத்தானே செஞ்சாரு, வேற எதுவும் செஞ்சாரா? நான் தெரியாம தான் கேட்கிறேன். வேலையை செஞ்சதுக்கு என்ன இவ்வளோ பெரிய பாராட்டு? ஏன் உதயநிதி ஸ்டாலின்லாம் 18 மணி நேரம் வேலை பார்த்தா அந்த பூமி தாங்காதா? ஏன் வேலை பார்க்கட்டும், 18 மணி நேரம் 20 மணி நேரம் வேலை பார்க்கட்டும், யார் வேணாங்கிறா? வேலை தானே செஞ்சாரு. இப்போ ஒரு அரசியல்வாதிக்கு இன்னொன்று அரசியல்வாதியோட கல்யாணம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இப்போ மாணவராக இருந்தால் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகள் எனக்கு முக்கியமானதாக இருக்கும். திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அந்த திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு நடிகரோட திருமணம் முக்கியமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய பேசுறீங்களா, விஜய் அண்ணா கல்யாணம் முக்கியம்னு போயிட்டாருன்னு. ஸோ உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவுகள், மிக முக்கியமான நகர்வுகள் முக்கியமாக இருக்கும். அந்த தனிப்பட்ட விவகாரத்தை எடுத்து வந்து அரசியலோட முடிச்சு போட்டு பேசுறது தான் இந்த திமுக உங்களுக்கு கற்றுக் கொடுக்குது. இந்த 5 விஷயத்தை நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த கவர்மெண்ட் தீர்த்திருக்கா, இந்த கவர்மெண்ட்ல இந்த 5 விஷயத்துக்கு எதுவும் சொல்யூஷன் இருக்கான்னு சொல்லி நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க என்ன யோசிச்சாலும் இந்த 5 விஷயத்துக்கு இந்த கவர்மெண்ட்டை சொல்யூஷனே இருக்காரு. இந்த வீடியோவில் எந்தவித ஸ்கிரிப்டும் இல்லாமல் கேமரா முன்னாடி உட்காந்து டிஎம்கேவை திட்டணுங்கிறது எனக்கு தோன்ற சில தகவல்களை இந்த வீடியோவில் பதிவு செஞ்சேன். ஸ்கிரிப்ட் எடுத்து வந்து அடித்தோம்னா நல்லா இருக்காது. இளம் பேச்சாளர்களே இதோட நிப்பாட்டிக்கங்க. இல்லைனா அடுத்தடுத்த வீடியோக்களில் மேம்போக்காக பேசிட்டு இந்த வீடியோ என் பண்ணுறேன். இல்லை அடுத்தடுத்த வீடியோக்களில் தரவுகளை எடுத்து ஒவ்வொருத்தங்க மூஞ்சியை போட்டு பேசுவேன். ஏன்னா நீங்களாம் அரசியல் களத்துக்கு வந்ததை வரவேற்கிறேன். நீங்களாம் அரசியலுக்கு வரணும், அரசியல் பேசணும், சரி தப்பு அது ரெண்டாவது, அரசியல் பேசுகிறத வரவேற்கிறேன். அதனால தான் ரொம்ப அமைதியாகவும் நிதானமாகவும் இந்த வீடியோவில் பேசியிருக்கேன். ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிள்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் இன்னும் பயங்கரமாக வரும். நல்லா யோசிச்சு நான் முன்னாடி சொன்னபடி சரியான பக்கம் நின்று அரசியல் பேசுங்க அப்படிங்கிற ஒற்றை கோரிக்கையோடு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்த பல்வேறு விதமான விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.